கிராமத்து முறைப்படி ஒரு ஆட்டு எலும்பு குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி ஆட்டு எலும்பு கத்திரிக்காய் முருங்கெல்லாம் போட்டு தால்ச்சா வச்சு அது சாப்பிட்றது அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் அதே தோரம் பருப்பை வச்சு இந்த ஆட்டு எலும்பு செஞ்சது ஒரு வித்தியாசமான சுவையில் இருக்குன்னா சாப்பிட்றதுக்கு அது வெள்ளை சாதம் சாப்பிட்டா சாப்பிட்டா இறங்கி இருக்கு.
கண்டிப்பாக வேற லெவல் ஆட்டுக்கறி சோறு தரமாக இருக்குண்ணா. நான் எதிர்பார்க்காத அளவில் செஞ்சு கொடுத்துருக்காரு. வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே.
வணக்கம் கட்டுறது கையில் நேர்களே.
ஆட்டுக்கறி குழம்புனாலே வாரத்தில் ஒரு நாள் விருந்துனா. ஏன்னா டெய்லிக்கும் தினம் தினம் வாங்கி சாப்பிட முடியாது. ரேட்டு அப்பப்போ மேலே ஏற்றுறாங்க, எழுதி போடுறாங்க, ஏற்றுறாங்க. வேறு லெவலில் இருக்குது. அந்த மாதிரி இன்றைக்கி ஒரு புதுவிதமான நம்ம ஒரு ஸ்டைலில் ஒரு குழம்பு பண்ண போகிறோம்.
அந்த காலத்துலலாம் பார்த்தோம்னா ஆட்டுக்கறியில் எலும்பை வச்சு ஒரு குழம்பு செய்வாங்க. அதுக்கு நம்மளாம் செய்கிற ஸ்டைலை விட அந்த காலத்தில் செய்கிற ஸ்டைல் வந்து மொத்தமாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
கிராமத்து ஸ்டைலு.
காரணம் என்னென்னு பார்த்தோம்னா வறுமையாக இருக்கும் போதெல்லாம் ஆட்டுக்கறி சாப்பிடணும்னு ஆசை இருக்கும், இல்லை நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு ஆட்டுக்கறி வாங்கி கொடுக்கணும்னு ஆசை இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு வசதி இருக்காது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா எலும்பு, அந்த எலும்பை வாங்கி ஒரு புதுவிதமாக கிராமத்து முறைப்படி சமைச்சு அந்த குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி நம்ம இந்த கிராமத்து முறைப்படி ஒரு ஆட்டு எலும்பு குழம்பு தான் செய்ய போகிறோம்.
அண்ணன் சொன்ன மாஸ்டர் சொன்ன மாதிரியா கண்டிப்பாக ஆட்டுக்கறி வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா எங்கள் கிராமத்தால் என்ன பண்ணுவாங்க, ஆடு வளர்ப்பாங்க, போவாங்க, வருவாங்க. ஆனால் ஆட்டுக்கறி வாங்கி சாப்பிட்றதுக்கு வசதி இருக்காது. ஏன்னா வறுமை கோட்டின் கீழே உள்ளது. ஏன்னா அந்த ஆட்டை வச்சு தான் அந்த குடும்பமே ஓடின்னு இருக்குது. இந்த ஆட்டு எலும்பு குழம்புன்றதை விட இந்த சொந்த பந்தங்கள்லாம் கூடி சாப்பிட்றாங்க பார்த்தீங்கன்னா, அதுக்கு தான் அந்த கிடாவை சாமிக்குன்னு நேர்ந்து விட்டு
சொந்த பந்தங்கள் கூடும் விழா.
சொந்த பந்தத்தோடு உட்காந்து ஆட்டுக்கறி எலும்பு குழம்பு விருந்துக்கு சாப்பிட்றது. அதே எலும்பு குழம்பு தான் இப்போ கிராமத்து முறையில் நம்ம சாப்பிட போகிறோம். நான் ஆட்டுக்கறி கழுவ போகிறோம். நல்லா எலும்பு கறியாக நல்லா இளங்கறியாக வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ ஆட்டுக்கறி எலும்பு குழம்புக்கு தேவையான பொருள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எல்லாம் ஆட்டுக்கறி எலும்பு கறினா நல்லா நெஞ்சு பகுதி எல்லாம் வெட்டி வாங்கிட்டு வந்திருக்கோம். துவரம் பருப்பை, சின்ன வெங்காயம், வெட்டி வச்ச தக்காளி, பூண்டு, இஞ்சி, மஞ்சத்தூள், தூள் உப்பு, நல்லெண்ணெய், செக்கெண்ணெய், வாசனை பொருட்கள்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, இளவட்ட முருங்கைக்காய், குடும்ப மிளகாத்தூள், மல்லித்தூள், புளி கரைசல், கொத்தமல்லி தழை. பூண்டையும் இஞ்சியும் நம்ம இடிக்க போகிறோம். முதல்ல பூண்டை இடிச்சிக்கிறோம். இடித்து போட்டோம்னா ஆட்டுக்கறி குழம்புக்கு வேறு லெவலில் இருக்கும். பூண்டு ஒரு பக்கம் இடித்து வச்சுக்கிறோம், மறுபக்கம் இஞ்சியும் இடிச்சிக்கிறோம். இஞ்சியும் இப்போ நம்ம இடிச்சிட்டோம். இஞ்சியும் எடுத்து வச்சுருக்கோம்.
கிராமத்து ஆட்டு எலும்பு குழம்புக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு சில பொருட்களை போட்டு இந்த எலும்பை நல்லா ஒரு 4 விசில் 5 விசில் வச்சு வேக வைக்கணும். அது ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்துருங்க. 1/2 கிலோ எலும்பு எடுத்திங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு நல்லா கழுவி சேர்த்துக்குங்க. 6 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி நல்லா இடித்து சேர்த்துக்கணும். ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு 2 நாட்டு தக்காளி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு. இதுலேயே ஆட்டு எலும்பு 1/2 கிலோ சேர்த்துக்குங்க.
எலும்பு மட்டும்தான் மாஸ்டர்.
எலும்பு மட்டும் இல்லை தம்பி, கறியோடு சேர்த்தி.
கறி முழுவ அளவு தண்ணி
கிராமத்து முறைப்படி கையை போட்டு கலந்து ஒரு 4 விசில். இப்போ நம்மளுக்கு ஆட்டு எலும்பு சும்மா அட்டகாசமாக வெந்திருக்கும். கிட்டத்தட்ட 4-5 விசில் கிட்ட வச்சுருக்கோம். இப்போ தான் ஆட்டு எலும்பு குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு உருளி வச்சுருக்கோம். நீங்கள் 1/2 கிலோ எலும்பா எடுங்க, நாங்களும் 1/2 கிலோ எலும்பு தான் எடுத்திருக்கோம்.
எடுத்துருக்கோம்.
அதுக்கு உண்டான அளவு சொல்கிறோம். ஒரு 100 கிராம் அளவுக்கு செக்கெண்ணெய், எள்ளெண்ணெய். எண்ணெய் நல்ல மிதமான சூட்டில் இருக்குது. இந்த நேரத்தில் ஒரு 4 கிராம்பு, 5 ஏலக்காய், ஒரே ஒரு துண்டு பட்டை, 1/2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் வெட்டினது சேர்த்துக்க போகிறோம். வெங்காயம் நம்மளுக்கு தேவையான அளவு நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இந்த நேரத்தில் நீங்கள் 2லேருந்து 3 முருங்கைக்காய் நல்லா எல்லா முருங்கைக்காவாக சேர்த்துக்கோங்க. நாங்கள் சேர்த்துக்க போகிறோம். இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், அதே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள்.
மாஸ்டர் மசாலாவை போட்டீங்க. 4 விசில் 5 விசில் நல்லா பக்காவாக விட்டது. இப்போ பாரு பக்காவா இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு எப்படி இருக்குன்னு பார்த்தியா?
ஆஹா,
ஆஹா ஆஹா, வாசனை கமகமன்னு வருதியா.
இதை அப்படியே மசாலாவில் சேர்த்துக்க போகிறோம்.
சும்மா தரமாக பருப்புலாம் நல்லா வெந்த, கறியும் வெந்த, சும்மா அப்படியே அந்த இஞ்சி பூண்டு மணத்தோடு அப்படியே உள்ளே இறக்கியிருக்கோம்.
இருக்கா? இப்போ முருங்கைக்காய் வேகிற வரைக்கும் நம்ம காத்துட்ருக்கலாம்.
கண்டிப்பாக
இந்த டைமில் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி, அந்த முருங்கைக்காய் வேகணும். முருங்கைக்காய் நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துச்சு. இந்த சமயத்தில் ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி தண்ணி. நீங்கள் முருங்கைக்காய் வேகாமல் புளி தண்ணி ஆரம்பத்துலேயே ஊற்றிட்டிங்கன்னா முருங்கைக்காய் விரைச்சிக்கும். அதனால் நல்லா வெந்த பின்னாடி புளி தண்ணியை சேர்த்துக்குங்க. இதுலேயே மல்லித்தலை மலைச்சாரல் மாதிரி போட்டு நம்மளுடைய ஆட்டு எலும்பு குழம்பை இறக்கி ருசிக்க போகிறோம்.
மக்களே வாங்க எங்கள் கனவு தோட்டத்துக்கு. ஆட்டுக்கறி மட்டும் இல்லை, காடைக்கறி கேட்டாலும் சும்மா அப்படியே கன் மாதிரி கொண்டாந்து இறக்கோம் நாங்கள். ஒரு தடவை பழகி பாருங்கள், பழகினா தான் தெரியும்.
என்ன தம்பி சுவைச்சிறீங்களா இல்லை நான் சுவைச்சிட்டுமா?
என்னண்ணா? ஐயோ இல்லைண்ணா, இந்த முக்கியமான விஷயத்த நானே எடுத்துக்கிறேண்ணா.
ம்.
தம்பி உங்களுக்கே கொடுக்க மாட்டேன்றாரு. நம்ம சப்ஸ்கிரைபர்கள்லாம் நம்ம கனவு தோட்டத்துக்கு வாங்க, கனவு தோட்டத்துக்கு வாங்க.
எவ்வளோ ஆரம்பத்தில் வந்து கூட்டு குடும்பம் உட்காந்து சாப்பிட்றாரா?
ஆமாண்ணா.
காரைக்குடியில் விருந்துனாலே நான் காரை எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டு வர ஆள். இது நம்ம katrathukaialavu விருந்து, மக்களுக்காக நான் சாப்பிடாத விட்டுருவனா?
ம்.
என்ன பேச்சு பேசுகிறேன்டா, என்ன பேச்சு பேசுகிறேன்.
ரசிக்க நாங்கள் ருசிக்கிறீங்களா?
அப்பா
அட்டகாசமாக இருக்குண்ணா. இன்னொரு வாய் சாப்பிட்டு சொல்லவா?
வேற லெவல் ஆட்டுக்கறி சோறு தரமாக இருக்குண்ணா.
ம்.
நான் எதிர்பார்க்காத அளவில் செஞ்சு கொடுத்துருக்காரு.
இந்த எலும்பில் உள்ள கறி அப்படியே அட்டகாசமாக வந்திருக்குண்ணா. நல்லா ஜூஸிண்ணா. இந்த மாதிரி ஆட்டு எலும்பு கத்திரிக்காய் முருங்கெல்லாம் போட்டு தால்ச்சா வச்சு அது சாப்பிட்றது அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் அதே துவரம் பருப்பை வச்சு இந்த ஆட்டு எலும்பு செஞ்சது ஒரு வித்தியாசமான சுவையில் இருக்குன்னா சாப்பிட்றதுக்கு வந்து வெள்ளை சாதம் சாப்பிட்டா சாப்பிட்டா இறங்கி இருக்கு.
கண்டிப்பா
நீங்கள் உங்களுக்கே தெரியும் அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குது. நம்ம போட்ட அந்த பருப்போட டேஸ்ட்டு, மற்ற மசாலாங்களோட டேஸ்ட்டு, எலும்போட சூப்பு, முருங்கைக்காயோட டேஸ்ட்டு எல்லாமே சேர்ந்து சாப்பிடும்போது ஒரு அமிர்தம் மாதிரி இருக்குது. சொர்க்கம் எங்கே இருக்குன்னு கேட்டால் இங்கே இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சுவையாக இருக்குது.
சுருக்கம் எங்கே இருக்குன்னா
நான் விட்டால் நாங்கள் சாப்பிட்டே இருப்போம். உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் விடைபெறுகிறோம். இதே மாதிரி புது புது சமையல்கள்லாம் தொடர்ந்து வர உங்களுக்காகவே காத்துட்ருக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
இன்ஸ்டாகிராம்னு பேஜ் இருக்குது, katrathukaialavu Pandi. அந்த பேஜை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.